கனடாவில் ஒன்டாரியோ செயின்ட் தாமஸ் பகுதியில் வசிப்பவர்களுக்கான பதிவு இது. பின்வரும் பதிவு உங்களுக்கானது தான். அதாவது அந்தந்த குறிப்பிட்ட ஏரியாக்களில் நீங்கள் யாரும் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் இது உங்களுக்கான பதிவு தான். அது மட்டுமல்லாமல் அந்த இடங்களில் இருப்பவர்கள் யாரேனும் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் செய்து கொள்ளுங்கள். அதாவது தென்மேற்கு பொது சுகாதாரத்துறையினால் செயின்ட் தாமஸ் நகரின் சில பகுதிகளுக்கு குடிநீரை கொதிக்க வைத்து பயன்படுத்துமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குடிநீர் மாதிரிகளில் பாக்டீரியாக்கள் காணப்பட்டதை அடுத்தே இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன்படி பாதிக்கப்பட்ட இடங்கள் எது எது என்றால் East Avenue, Chester Street, West Avenue, Devonshire Place, Balfour Street, Ada Street, Parkside Drive, Bell Drive, Henry Street, Glenbanna Street, Willow Street, Wilson Avenue, Bush Line, Elm Street, Palm Street, Sunset Drive. இந்த அனைத்து இடங்களும் பயங்கரமாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுகாதார மருத்துவ அதிகாரி டாக்டர் நின் டிரான் கூறியதாவது, இந்த பகுதி மக்கள் குடிப்பதற்கும் குழந்தைகளுக்கான உணவுகளை மற்றும் பழச்சாறுகள் தயாரிப்பதற்கும் பல் துலக்குவதற்கும் பச்சை உணவுகளை கழுவுவதற்கும் மற்றும் ஐஸ் தயாரிப்பதற்கும் தண்ணீரை குறைந்தது ஒரு நிமிடமாவது கொதிக்க வைத்து பயன்படுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளார்கள். குடிநீர் பாவனைக்கு பாதுகாப்பானது என பரிசோதனைகள் உறுதிப்படுத்தும் வரை இந்த எச்சரிக்கை நடைமுறையில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலதிக தகவல்களுக்கு தென்மேற்கு பொது சுகாதாரத்தின் இணையதளத்தை பார்வையிடவும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.